Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
நல்லதுங்கண்ணா. அண்ணா, நடிகை குஷ்பு இருக்காங்க இல்லைங்கண்ணா, அவங்க வந்துட்டு தேசிய மகளிர் மனித உரிமை கழகத்தோட ஆணையத்தோட உறுப்பினராகவும் இருக்காங்க. அந்த உறுப்பினர் என்ற முறையில அவங்க வந்து கள்ளக்குறிச்சியில அந்த கள்ளச்சாராய சம்பவத்தை போய் பார்வையிட்டுட்டு காவல் நிலையத்தெல்லாம் வழக்கின் போக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணியிருக்காங்க. ஆய்வு பண்ணிட்டு செய்தியாளர்களை சந்திச்சு கேட்டிருக்காங்க, இதே மாதிரி அவங்க வீட்டுல நடக்கலன்ட்டு கேர்லெஸ்ஸா இருக்காங்களா? இப்ப இத்தனை மனித உயிர்கள் இழந்திருக்கு, அது ஏன் சிபிஐக்கு ஒப்படைக்க சொன்னாக்க ஏன் ஒப்படைக்க மாட்டேன்றாங்க, அதுல இருக்கிற மர்மம் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. அது குறித்து என்னன்னு சொல்லுங்க.
குஷ்பு அவர்கள் இந்த ஆணையத்தினுடைய உறுப்பினராக இருந்தது, போனது, வந்ததுன்ற தகவல்லாம் எப்பயாவது ஒரு தடவை சொல்லக்கூடியதாக இருக்கு. ஏன்னா கள்ளக்குறிச்சியில இந்த சம்பவம், இந்த வேதனைக்குரிய சம்பவம், கொடூரமான ஒரு சம்பவம் நிகழ்ந்து முடிந்து எவ்வளவு நாளாச்சு? இந்த உறுப்பினர் அது வரைக்கும் என்ன தூங்கிட்டு இருந்தாங்களா? கொடுக்கப்பட்டவர்கள், உயிரிழந்தவர்கள், அந்த குடும்பத்தினர் என்று எல்லோருமே போய் பார்த்து எல்லா வகையிலும் அரசாங்கம் பக்கத்திலே இருந்து அவர்களுக்கு உறுதுணையாக அவர்கள் கண்ணீரை துடைத்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சருடைய திட்டங்களும் மற்றவைகளும். இதற்கு பிறகு பொறுமையா இவங்க போவாங்களாம். ஒரு சீன் போடுறாங்க. அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, சினிமாவில வரக்கூடிய ஒரு சீனுன்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆஹா போவோம், அங்க போய் முகத்தை மாத்திக்கிட்டு பேசுறது, இதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், அந்த அம்மா குஷ்பு இருக்காங்களே, அந்த நடிகைக்கு ஒண்ணு புரியணும், பொது வாழ்க்கைக்கும் குஷ்புக்கும் சம்பந்தம் இல்லை. நம்பர் 1. என்ன நடந்தது என்ன போச்சுன்னு புரிஞ்சுக்கக்கூடிய அறிவு.
ஏன் நான் சம்பந்தம் இல்லைன்றீங்க? ஏன் சம்பந்தம் இல்லைன்றீங்க?
ஆமாமா, எப்படி சம்பந்தம்ன்றீங்க ஏன்னு கேட்டீங்கன்னா, நடைபெற்றிருக்கிற அந்த கொடூரமான ஒரு நிகழ்வு என்கின்ற பொழுது அங்க போய் பார்த்து அந்த மக்களுக்கு ஆறுதலை சொல்லிட்டு அவர்களுக்கு உதவி ஏதாவது செஞ்சுட்டு அந்த மக்களுடைய பிள்ளைகள் இறந்து போனவங்களுடைய வீட்டு குழந்தைங்க மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யறதா இருந்தா பொது வாழ்க்கை தொடர்புடையவர்கள் நினைக்கலாம். அப்படியே என்னமோ பிரஸ்ல போய் அவங்க ரிப்போர்ட்டர்ஸ் நிக்கிற மாதிரி அவங்க பணியாளர் பணியாற்றக்கூடியவங்க, அவங்க கடமை செய்வாங்க. இவங்க ஆணைய உறுப்பினர், என்ன ஆணையம்? அதுவும் யூனியன் கவர்மெண்டா, ஒன்றிய அரசாம். இந்த ஆணையத்தின் சார்பாக போன இவங்க கிட்ட நாம எதை எதிர்பார்க்கிறோம்?
ஆமா
தமிழக அரசு எடுத்துக்கொண்டிருக்கின்ற உரிய நடவடிக்கைகளுக்கு நாங்கள் துணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லலாம். இதுல அரசியல்லாம் பார்க்க கூடாதுன்னு எல்லாரும் சொல்லியாச்சு. சிபிஐ என்கொயரி நாங்க கேட்டா நீ ஏன் வேணாலும் ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும் நடிகை குஷ்பு, தமிழ்நாட்டு காவல்துறையினுடைய புலனாய்வை நீங்க அவ்வளவு குறைவான இடம் போட்டுறாதீங்க. இன்னைக்கு அந்த சம்பவம் குறித்து சிபிசிஐடிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
சிபிசிஐடி பகுதி காவலர்கள் வந்து இப்ப அங்கே விசாரணை நடத்தி எல்லாம் நடத்திட்டு இருக்கும் போது சிபிஐ எதுக்கு? தேவையில்லாத சிபிஐ, சிபிஐ என்று நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற போது அதன் உள்ள ஒரு அரசியல் இருக்குன்னு எங்களுக்கு தெரியுது.
என்ன அரசியல்?
சிபிஐ உள்ள ஒரு அரசியலை வச்சுக்கிட்டு டெல்லியில உக்காந்துக்கிட்டு ஒரு கூட்டம் இதற்கான வேலையை பார்க்குது. இங்க இருக்கிறவர்களும் அவங்க தொடர்புடையவங்க வேலையை பார்க்கறாங்க. அவங்களுடைய வார்த்தையை நடிகை குஷ்பு தெரிஞ்சு சொன்னாங்களா இல்ல தெரியாம சொன்னாங்களா புரியாம சொன்னாங்களான்னு தெரியல. இப்ப என்ன சிபிஐ வந்து என்ன பண்ண போகுது? என்ன நடந்தது அங்க? நடந்தது கண்டுபிடிச்சாச்சு. மெத்தனால் புதுச்சேரியில இருந்து வந்தது. புதுச்சேரியில பிஜேபி கவர்மெண்ட், பிஜேபியினுடைய கூட்டணி அரசாங்கம் மெத்தனால் என்கின்ற அந்த பொருளை வந்து மற்ற பகுதிகளுக்கு அங்கிருந்து விநியோகம் பண்றது, ரகசியமாக கொண்டு போறது யாரு?
ம். ஆமா.
ஒரு அரசாங்கத்தின் துணை இல்லாம செய்ய முடியாது. ஆக அரசு பூர்வமாக பிஜேபியினுடைய நிலையில் தான் அதெல்லாம் வெளியில வருது. அவனுங்க எதையும் செய்வார்கள். ஒண்ணு தெரியுமா குஷ்புக்கு? நீங்க வேணா அந்த ஆணைய உறுப்பினரா இருக்கலாம், ஆனா யூனியன் கவர்மெண்ட் எப்படிப்பட்ட கவர்மெண்ட்? மோடி கவர்மெண்ட், மோசடி கவர்மெண்ட். ஏன் நாம ஒண்ணும் ஆதாரம் இல்லாம சொல்லல. 1800 கோடியிலே கட்டப்பட்ட அயோத்தி ராமர் கோயில் நாம சொல்றோம். தலைமை அர்ச்சகர் நேத்து அழுகுறார், புலம்புறார் ஆச்சாரியா.
ம்.
அவர் வந்து என்ன அழுகுறார் தெரியுமா? எங்களிடம் எதுவும் கேட்கவில்லை, எங்களிடம் கலந்து கொள்ளாமல் கருவறையிலே குழந்தை ராமன் சிலையை வைத்தார்கள். இன்னைக்கு அந்த கருவறையிலிருந்து வெளியிலே நீர் போவதற்கு வழி கூட கிடையாது.
நீர்க்கசிவு.
மேல சாதாரண ஒரு நாள் தான் மழை பெஞ்சுது, அதிலேயே ஒழுகுது. மழை ஒழுகிறது, நீர் போக வழி இல்லை. நாங்க பாலாபிஷேகம் செய்ய முடியல. 1800 கோடினா அதுல எத்தனை கோடி திருடினாங்க. ஆக ராமனுடைய பேரு கோயில் கட்டினாலும் இந்து இந்துத்துவான்னு சொல்லிக்கிட்டு எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு அதிலும் கொள்ளையடித்த கூட்டத்தின் தலைவன் தான் நரேந்திர மோடி.
ம்.
அந்த நரேந்திர மோடியினுடைய அரசாங்கத்துக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு குஷ்புலாம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா சிபிஐ மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் நம்பிக்கை இல்லைன்னா, என்ன காரணம்?
ஏன் நம்பிக்கை
ஏன் இப்ப சிபிஐ உனக்கு? இப்ப என்ன நடந்திருக்கு? மணிப்பூரில் நடந்த கொடூரங்கள், கொடுமைகள் உலகம் முழுவதும் திரும்பி பார்த்த பொழுது உன்னுடைய நரேந்திர மோடி போய் பார்த்தாரா? பெண்களுக்கு மகளிருக்கு நீங்க ஆணைய உறுப்பினர்களாச்சே, எத்தனை ஆணைய உறுப்பினர்கள் அங்க போய் பார்த்தீங்க? மகளிர் கண்ணீரை தொடச்சிங்க, எதுவும் ஜெயில. இது கள்ளச்சாராய விஷச்சாராயத்தை குடித்து இறந்து போயிருக்கிறார்கள். அது வேதனைக்குரிய ஒண்ணு. அவங்கள குடிக்க வச்சது யாரு? போதை அதிகமா வர்றதுக்கு மெத்தனால் கலந்தது யாரு? கிட்டத்தட்ட 22 பேர் கைது. இது வரையில ஏன் குஷ்புவை நான் கேட்கிறேன், உங்களுக்கு ஏதாவது தெரியுமாமான்னு எதுக்காக கேட்டோம் தெரியுமா? ஒண்ணும் கிடையாது. குஜராத்ல 127 பேர் விஷச்சாராயம் சேர்த்து குடிச்சு சாவும் போது mister Narendra Modi chief minister திரும்பி கூட பார்க்கல. நடவடிக்கையிலே ஒண்ணும் இல்லை. காவல்துறை எடுத்து அவங்கள 4 பேரை அரெஸ்ட் பண்ணி கேஸ முடிச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர்
இந்த இறந்த குடும்பத்துக்கு என்ன செஞ்சாங்க குஜராத்ல இருக்கிறவங்க?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏன் இறந்தான்னு கேட்டான். கடைசியா பிஜேபி ஒண்ணு வச்சிருக்காங்க தெரியுமா? அதையும் குஷ்பு தெரிஞ்சுக்கிட்டோம். பிஜேபியினுடைய கடைசி ஆயுதம் என்ன தெரியுமா? ரொம்ப ஏதாவது வம்பு பண்ணி எல்லாம் நியாயத்தை கேட்டீங்கன்னா அது அவன் தலைவிதி, பிரம்மா அவன் தலையில எழுதியிருக்கான், நாம என்ன பண்ண முடியும்? விஷச்சாராயம் குடிச்சு சாவணும்னு அவன் தலையில பிரம்ம எழுதிட்டான், அதை நாம மாத்த முடியாது, அதான் விதி என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா என்கின்ற பாசிச மோசடி மதவெறியர்கள் அதுல இருந்துகிட்டு பிளான் பண்றது. இப்போ நான் சொன்ன மோடி அவர்கள் அங்க இருக்கும்போது என்னென்ன நடந்தது என்னென்ன போச்சுன்னு அவர் திரும்பி கூட பார்க்கல, ஒண்ணுமே செய்யல. அதை போல விஷச்சாராய சாவுகள் என்று இவங்க யூனியன் கவர்மெண்ட்லயே ஒரு கணக்கு கொடுத்தாங்கம்மா. அதெல்லாம் போய் படிக்கட்டும், ஆணைய உறுப்பினர் போய் படிமா. 4 வருஷத்துக்கு யூனியன் கவர்மெண்ட்ல உங்களுடைய அரசாங்கத்தினுடைய துறையின் மூலமாக ஒரு கணக்கு கொடுத்தாங்க. எங்க பார்லிமெண்ட்ல 4 இயர்ஸ் 2019 யாரு இந்த மிஸ்டர் மோடியினுடைய ஆட்சி காலத்துல தான் 4 வருஷத்தை கணக்கெடுத்தா இந்தியா முழுவதும் 6000 பேர் விஷச்சாயம் சாராயம் குடிச்சு செத்துருக்காங்க இந்தியா முழுமைக்கு. அதுல 80% டெத்து எங்கன்னு கேட்டா பாரதிய ஜனதா ஆட்சி செய்கின்ற மாநிலம். இதுவும் அவங்க கவர்மெண்ட் கொடுத்ததான். அதனால நாம அதை தப்பு நியாயம் ஒண்ணு நம்ம ஒண்ணு இது பண்ணி சொல்ல, எங்க முதலமைச்சர் மனசாட்சி உள்ளவர், மனிதநேயம் உள்ளவர், கண் கலங்கிட்டார். அவர் வேதனையில துடிச்சது எங்களுக்கு தெரியும். அந்த வேதனையோட தான் அவங்களுக்கு உடனடியாக நன்மைகளை செய்யணும்னு
தப்பை ஏத்துக்கிட்டாரு, தப்புதான்னு ஒத்துக்கிட்டாரு முதல்வர், ஒத்துக்கிட்டு அதை கண்டுபிடிக்க
தெளிவாக சொல்லி அதற்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. யாருமா செய்வாங்க? எஸ்பியை உடனே இது சஸ்பெண்ட் பண்ணாரு. 20 கிட்டத்தட்ட 12 பேரு அந்த துறையை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணாரு, என்கொயரி போட்டார். ஹோம் செக்ரட்டரி அண்ட் டிஜிபியினுடைய இதை அறிக்கை கேட்டிருக்காரு தெரியுமில்ல. தனிநபருக்கு மேல ஒரு கமிஷன் ஒண்ணு போட்டிருக்காரு, ஒரு ஆணையம். இவ்வளவும் போட்டு சிபிஐ.
ஆனா அந்த மெத்தனால் வித்தவன், அந்த கள்ளசாராயம் காய்ச்சினவன் எல்லாம் அதிமுக காரன் தானே சொல்றாங்க.
ஆமா, இல்ல இவ்வளவு என்கொயரி எல்லாம் போட்டதுக்கு பிறகு எல்லாரும் போய் விசாரணை பண்ணிட்டாங்க, தனிநபர் கமிஷன் இருக்கும்போது இப்ப என்ன சிபிஐ வேலை? அதுக்காக சொல்ல வந்தேன். அது இல்லாம மெத்தனாலு மற்றது எல்லாத்துலயும் அதிமுகவும் இருக்காங்க, பாஜகவும் இருக்காங்க. அதிமுக இருக்காங்கன்னு உடனே எல்லாம் ஆஹா நீங்க திமுக அதனால சொல்றீங்கன்னா நினைச்சுக்காதீங்க. திண்டுக்கல் சீனிவாசன் நேத்து அவங்க போராட்டத்துல என்ன பேசினார் தெரியுமா? திண்டுக்கல் சீனிவாசன் முன்னாள் மந்தி, அந்த மந்தி என்ன பேசினார் தெரியுமா?
ஆமா.
திண்டுக்கல் சீனிவாசன் தெளிவா பேசியிருக்காரு. நான் வனத்துறை அமைச்சராக இருக்கின்ற போது கல்வராய மலைக்கு போனேன். கல்வராய மலையில் எங்கு பார்த்தாலும் அடுப்பாக இருந்தது. என்னங்க அடுப்பெல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் சாராயம் காய்ச்சல் அடுப்புங்க அப்படி என்று என்னிடம் சொன்னார்கள். அவ்வளவு சாராயமா காய்ச்சுகிறார்கள் என்று ஆச்சரியப்பட்டு விட்டு வந்துட்டார். கள்ளச்சாராயம் காய்ச்ச ஒரு மந்திரி போய் பார்த்துட்டு நீ நடவடிக்கை எடுக்கணும்ல, உடனே அதெல்லாம் அழிக்கணும்ல, அவங்களை அரெஸ்ட் பண்ணணும்ல, கள்ளச்சாராயம் காய்ச்சல் நிறுத்தணும்ல.
அப்ப என்ன பண்ணாங்க பாத்துட்டு?
அதிமுக ஆட்சியில் கள்ளச்சாராயம் ஆறாக ஓடியது என்பதற்கு திண்டுக்கல் சீனிவாசனுடைய பேச்சே சாட்சி, சாட்சி சான்றாவணம். நாம என்னத்தை பற்றி சொல்லிக்கிறது? இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு குஷ்பு போன்றவர்கள்லாம் உலகம் தெரியாம நம்ம இதை வந்து பேசக்கூடாது. உண்மை தெரியாம புரியாம பேசியிருப்பாங்க.
ஆனா எடப்பாடி, ஆனா எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, நாங்க விதிகளுக்கு சட்டத்துக்கு உட்பட்டு மக்கள் பிரச்சனையை பேசணும்னு சொல்றோம். ஆனா சட்டமன்றத்துல பேச முடியலன்னா நாங்க எதுக்காக சட்டமன்றத்துக்கு வரணும்? இத்தனை உயிர்களை இழந்திருக்கணும், மக்களுக்காக நாங்க பேசணும் இல்லையா? அது நியாயமான கேள்வியா தானேங்கண்ணா இருக்கு அவர் கேட்கறது.
கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். சட்டமன்றத்துக்கு தானே போற, சட்டமன்ற விதிகள் தெரியுமா? சட்டமன்றம்னா என்னன்னு தெரியுமா? சும்மா போய் இருந்துகிட்டு மைதானத்துல நின்றுட்டு கத்துற மாதிரி கத்துறதா? சட்டசபைக்குன்னு ஒண்ணு இருக்கு.
அவரு 7 முறை எம்எல்ஏவா இருந்தவர் இல்லைங்கண்ணா, 7-8 முறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு, இருந்திருக்காரு.
எதுல ஒண்ணு இல்லை. நான் கூட 3 முறை எம்எல்ஏவா இருந்தேம்மா, 3 முறை எம்எல்ஏவா இருந்தேன். ஒரு முறை எதிர்கட்சி கொறடாவா கூட இருந்தேன். அண்ணன் தலைவர் தளபதி அவர்களும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களிடமும் நான் பாடம் பயின்றவன். எதுக்காக சொல்ல வரேன்னா, இவங்கெல்லாம் எத்தனை முறை போனா என்ன, போய் தூங்கிட்டு வரவங்களுக்கு என்ன இருக்கு? எதுக்கு ஜெயிச்சு போறீங்க? கொள்ளை அடிக்கிறதுக்கு தானே போறாரு எடப்பாடி அங்க. இப்போ நான் எதுக்காக சொல்றேன்னா, அது பார், முதல்ல எடப்பாடி வந்து மக்களை ஏமாத்த நினைக்கிறார். கேள்வி நேரம் என்பது அசம்பிளியினுடைய ஃபர்ஸ்ட். முதல்ல பேரவைத் தலைவர் வருவார். பேரவைத் தலைவர் வந்த உடனே துவக்கி வைப்பார், திருக்குறள் சொல்லுவார். அதெல்லாம் நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்தில் துவக்கப்பட்ட அந்த அழகான வழி, அந்த முறை. அதுக்கு பிறகு பேரவைத் தலைவர் கேள்வி நேரம் வரும். வினா நேரத்துல யாரும் எதில்ல கேள்வி வந்து உறுப்பினர்கள் யாரு, உன் கட்சி உறுப்பினரையும் சேர்த்துதான் எல்லாரும் யார் வேணா அதுல கேள்வி எழுதி கொடுத்துருப்பாங்க, அவங்க பேர் வரும், துணை கேள்விகளை கேட்பாங்க. கேள்வி நேரம் முடிஞ்ச உடனே 0 ஹவர்னு ஒண்ணு வரும். அடுத்த வேலையை ஆரம்பிக்கிறது, பணியை ஆரம்பிக்கிறதுக்கும் கொஸ்டின் அவருக்கும் இடையில 0 அவர். அந்த நேரத்துல நீங்க எதாவது எந்திரிச்சு கேட்கலாம். அப்ப ஸ்பீக்கர் பதில் சொல்வாரு. அது மட்டும் இல்லாமல் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி ஒரு முதலமைச்சரை பார்த்திருக்கீங்களா?
எடப்பாடி நீங்களா முதலமைச்சரா இருக்க தகுதி இருக்கா உனக்கு? தரம் இருக்கா உனக்கு? அந்த சீட்டினுடைய வேல்யூ தெரியுமா உனக்கு? எதுக்காக சொல்றேன்னா, ஸ்பீக்கர் வந்து முதலே இவங்களை எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணி வெளியே தரணும் சொல்லும் பொழுது நம்முடைய முதலமைச்சர் எழுந்தார், வேணாம், நான் கேட்டுக்கொள்கிறேன், இன்று மட்டும் அவர்கள் முதல் நாள் கத்தன உடனே இன்று மட்டும் அவர்கள், மற்றபடி அவங்க வந்து கேட்கட்டும், பேசட்டும், பேசுறதுக்கு தானே நம்ம அழைக்கிறோம்னு சொன்ன முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி. அது மட்டும் இல்ல, ஸ்பீக்கர் என்ன சொல்றாரு, கொஸ்டின் அவர் முடிஞ்ச உடனே பேசுங்க, வாங்க கேள்வி கேளுங்கன்றாங்க.
ஆமா,
ஆளை விட்டு வெளியில போனோன்னு கூப்பிட்டு வர சொல்றாங்க அசம்பிளியில. இவ்வளவும் இருக்கே, நாங்க சட்டமன்றத்துக்கு வரமாட்டோம், வேணும்னே கத்துவோம், எங்களுக்கு விளம்பரம் வேணும், டிவியில பேட்டி கொடுக்கணும், இங்க திட்டணும், அங்க கத்தணும், பேப்பர்ல நாங்க தான் வரணும். இந்த மாதிரி சீப்பஸ்ட் பாலிடிக்ஸ் செய்யறதுக்கு எடப்பாடிக்கு பிஜேபியே சொல்லி கொடுத்துருக்கோம்.
பொய் சொல்றாங்கன்னு சொல்ல வர்றீங்க.
ஆக
உள்ள ஒண்ணு நடக்குது, வெளியே வந்து வேற டிராமா போடுறாங்கன்னு சொல்றீங்க.
அவ்வளவுதான். உள்ள பேச சொல்லி கேள்வி கேட்க சொல்லிட்டாங்க. ஒழுங்கா நின்னு கேளு, ஒழுங்கா பேசு, சிஎம் பதில் சொல்வார், அதெல்லாம் வரட்டும். அப்படி இருக்கக்கூடியது ரெடியா இருக்கிறாங்க. நீ பேசியா கேள்வி கேள்வியா நான் பதில் சொல்றேன்னா அதை விட்டுட்டு வெளியில வந்து பெரிய, அதனாலதான் இன்னைக்கு ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணி ஓடிப்போவாங்க. எதுக்குங்கன்னா மக்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு சட்டமன்றம் தெரியாது இல்ல. நாங்க எல்லாருமே திராவிட முன்னேற்ற கழகம் 1957ல இருந்து சட்டமன்றத்தை பார்த்துக்கிட்டு வரக்கூடிய இயக்கம். நம்முடைய முதல்வர் அண்ணன் தலைவர் தளபதிக்கு இருக்கிற அந்த அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு யாருக்கு இருக்காங்க சொல்ல சொல்லுங்க பாப்போம். அதிமுகவுல அவங்க எதிர்கட்சி, இதுல நம்ம தலைவர் நம்ம முதலமைச்சர் தான் நம்ம ஃபர்ஸ்ட், அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் அவரு இல்லையா?
அவரும் எதிர்கட்சி தலைவரும் சிஎம்மும் ஒரே டைம்ல எம்எல்ஏ ஆனவங்க தானே, 89லயே.
89ல இருந்து எம்எல்ஏமா?
ஆமா, எதிர்கட்சி தலைவரும் அப்பையில இருந்து எம்எல்ஏ தான்.
ஆமா, எம்எல்ஏவா இருந்து என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? அதுக்காக சொல்றேன். ஆக இந்த நிலையில் சிபிஐ என்கொயரி இதுக்கு தேவையில்லை, இவங்களுடைய புலாக்கணம் தேவையில்லை.
சரி சரி
ஒழுங்கா விசாரணை நடக்குது, வரட்டும். அதை சட்டப்பேரவையில பதிவு செய்து விட்டாங்க, பதிவு செஞ்சாச்சு, சொல்லியாச்சு. கேட்டுக்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு உன்னை விட்டா நான் கேட்க மாட்டேன்னு ஓடுறேன், ஓடி போ. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
சரி சரி, நல்லதுங்கண்ணா. ஒரு பல்வேறு கருத்துக்களுக்கு வந்து விளக்கம் சொல்லியிருக்கீங்க. இவங்க எதனால வெளிநடப்பு செய்யறாங்க, குஷ்பு எதனால அந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க, அந்த உள்நோக்கம் என்னன்னு சொல்லியிருக்கீங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம், அவங்க சிபிஐ ஏன் கோர்றாங்க, அதுல ஏதோ அரசியல் இருக்குன்னு சொன்னீங்க, அந்த அரசியல் என்னன்னு கொஞ்சம் சுருக்கமா சொல்லிருங்க.
அந்த அரசியல்ன்றது ஒண்ணு இல்ல. பிஜேபி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தனித்தன்மை உடைய தனித்துவமான துறைகள் எல்லாம் இல்லையா? அந்த துறைகள் எல்லாவற்றிலும் பிஜேபி இயங்க விடாம உள்ள நுழைஞ்சி RSS காரர்களையும் மற்றவர்களையும் அந்தந்த துறையிலையும் உள்ள திணிச்சிட்டாங்க இல்லையா? அந்த தனித்துவம் பெற்றிருக்கிற அந்த துறைகளும் தனியாக இப்ப இயங்க முடியல.
ஆமாங்க.
அப்படி வச்சிட்ட பிறகு சிபிஐ என்கொயரி, அந்த என்கொயரி, இந்த என்கொயரின்னு இவர்கள் வேண்டும் வேண்டும் கேட்டாங்கன்னா அதுல இருக்கிற ஆபத்து என்னன்னா, உள்ள விசாரணைக்கு இப்ப நீட் என்னாச்சு, அதே கதை தான். நெட்டு என்னாச்சு, அதே கதை தான். நீட்டு மாணவர்கள் லட்சக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்பட்டாங்க. நெட்டு பல ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்களாக போக வேண்டிய எக்ஸாம் எழுதுறவங்க பாதிக்கப்பட்டாங்க. எல்லாத்துலயும் ஏன் லீக் ஆகுது, ஏன் இதாகுதுன்னா எல்லா துறையிலுமே இவர்களுடைய ஆட்களை உள்ள நுழைச்சு தப்பு பண்றானுங்க.
பாதிக்கப்பட்டாங்க.
அந்த மாதிரிதான் இப்ப எல்லாமே இராணுவத்தையே அக்னிவீர்கள் போட்டு கெடுத்து குட்டி செவராக்குற கூட்டம். அதனால சிபிஐ என்பதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது, நம்ப முடியாது என்பதற்கு நிறைய ஆதாரங்களை நம்மால சொல்ல முடியும். அதனால வேணும்னே முதல்வர் மேல, திராவிட முன்னேற்ற கழகத்து மேல, நம்முடைய அரசின் மேல ஏதாவது குற்றத்தை குறைய சொல்லலாமான்னு பிளான் பண்ணி வச்சிருக்கானுங்க. அதனாலதான் நாம எதிர்க்கிறோம், அது வேணாம்.
நல்லதுங்கண்ணா, மகிழ்ச்சிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
வணக்கம், நன்றி.